Hi everyone, நான் உங்க டாக்டர் தினேஷ் பேசுறேன், homeopathy கன்சல்டன்ட். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, psoriasis, அதாவது காளாஞ்சகப்பை பத்தி தான் பார்க்க போறோம். இது ஒரு ஆட்டோஇம்யூன் டிசீஸ், அதாவது நம்ம உடம்புல இருக்க நல்ல செல்லு நல்ல செல்லை சாவடிக்கிற ஒரு நோய். இது நமக்கு எப்படி வரும் பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து இச்சிங் இருக்கும், ரெட்னஸ் இருக்கும், ஸ்மால் பேட்ச் இருக்கும், ட்ரை அப்பியரன்ஸ் இருக்கும், ஸ்கேலி ஸ்கின், அதாவது செதில் செதிலா கொட்டுற மாதிரி இருக்கும். ரொம்ப இச்சிங் அதிகமா இருந்ததுன்னா கிராக் ஆகும், ப்ளீடிங் ஆகும் வாய்ப்பு அதிகமா இருக்கு. நெயில்ஸ் வந்து பிரிட்டிலா இருக்கும், ஈஸியா உடஞ்சிரும். ஜாயிண்ட் பெயின் அதிகமா இருக்கும், அதாவது சொரியாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ்ல வந்து ஜாயிண்ட் பெயின் அதிகமா இருக்கும். இதோட டைப்ஸ் வந்து பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து கட்டேட் psoriasis, செகண்ட் வந்து பிளேக் psoriasis, தேர்ட் வந்து சொரியாட்டிக் எரித்ரோடர்மா, ஃபோர்த் வந்து இன்வர்ஸ் psoriasis, ஃபிஃப்த் வந்து ஸ்கேல்ப் psoriasis. இது நம்ம எப்படி இன்வெஸ்டிகேட் பண்ணலாம் பாத்தீங்கன்னா, பிளட்ல வந்து இன்ஃப்ளமேட்டரி மார்க்கர்ஸ் ஆன சிஆர்பி, இஎஸ்ஆர் பார்க்கலாம். செகண்ட் வந்து ஸ்கின் பயாப்சி பார்க்கலாம். homeopathy ல இதுக்கு நிறைய மெடிசன்ஸ் இருக்கு, கண்டிப்பா இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் கிடைக்கும். ஏன்னா எத்தனை வருஷம் நோய் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ட்ரீட்மெண்ட் பார்க்கலாம். homeopathy ல சைட் எஃபெக்ட்ஸ் கிடையாது. நம்ம clinic name RN homeo clinic, கும்மிடிப்பூண்டில் இருக்கு. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க என்ன காண்டாக்ட் பண்ணலாம். Thank you.